வணக்கம் ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். போன தடவை யோகங்கள்னு போட்டு ஒரு கேள்விக்குறியோட இது பண்ணிட்டேன், எதுவும் தவறாக நினைக்காதீங்க, மன்னிச்சுக்காதீங்க. யோகங்கள் விஸ்கம்பத்துலேருந்து ஆரம்பிக்கும். நம்ம அஸ்வினிலேருந்து ஆரம்பிப்போம். அஸ்வினி ஆரம்பித்தோம்னா உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மேலே குறிப்பிட்டிருக்கும், ஒரு டேஷ் பண்ணியிருப்பேன். இந்த இடம் தான் யோகங்களை அறியக்கூடியது. இதை வச்சு தான் நம்ம யோகங்கள் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்க முடியும். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சித்தம் அப்படிங்கிற யோகத்தில் பிறந்திருப்பாங்க. அது அஸ்வினியை குறிப்பிடும் அந்த நாம யோகம். அது திறம்பட செய்து முடித்தல். ஒருத்தருக்கு வந்து சித்தத்தில் ஒரு நாம யோகம் கிடைச்சிருச்சுன்னா அந்த நாம யோகத்தை, இப்போ இன்ஜினியரிங் ஒருத்தர் பையன் படிச்சிருக்காரு, அவர் சித்த யோகத்தில் பிறந்துட்டாரு அப்படின்னா ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக எல்லா வேலைகளும் செய்வார். எந்த வேலைகளும் திறம்பட செய்து முடிப்பார். நல்ல குணாதிசயமும் நல்ல வேட்கையும். ஆனால் தொழிலில் எப்படி வந்துடும், திருமணத்தில் இந்த சித்த யோகம் அமைஞ்சிருச்சுன்னா அது கணவன் மனைவி இடத்துல கொஞ்சம் பிரிவுகளை உண்டாக்கும், கொஞ்சம் கர்வத்தை கொண்டு போயிடும். அதனால அது கொஞ்சம் சரியாக இருக்காது. அப்போ சித்தம் நாமயோகம். அப்போ சித்த நாமயோகத்துக்கு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AMPSK இந்த எழுத்துக்களை உடையவர்கள். அப்போ ஒரு ஜாதக சித்தத்தில் பிறந்துட்டு திறம்பட செய்து முடிக்க எல்லா திறமைகளும் இருந்து அந்த கேது யோகத்திற்கு அதிபதியான கேது 7ஆம் இடத்துல போய் நின்றுட்டாருன்னா அது வந்து கொஞ்சம் கேதுவுடைய குணாதிசயங்களை அதிகப்படுத்தும். இதே கேது ஒரு 10ஆம் இடத்துல இருந்துட்டாருன்னா தொழிலில் மிக துல்லியமாக மாறிடுவார். இதே கேது 4ஆம் இடத்துல இருந்துட்டாருன்னா வீடு வாசல்களை அபிவிருத்தி தராது. அப்ப கேதுன்னு சொல்லக்கூடிய பூரா மறைவிடத்துல இருந்துட்டா நல்லது. இப்ப லக்னத்துல இருந்துட்டா ஞானத்தை கொடுத்துரும். அப்ப யோகத்தின் அதிபதி இது அசுபராக இருந்து மறைவிடத்துல இருக்கிறதுனால யோகத்தை தரும். இப்ப 8ஆம் இடத்துல கேது போயிருந்தா பிறருடைய உழைப்பினால வரக்கூடிய வருமானங்களை ஈட்டிக் கொள்ளலாம். ஏன்னா யோகியா வந்து இந்த சித்தம் நாம யோகத்துல பிறந்து அந்த கேது 8ஆம் இடத்துல அமைஞ்சதுனால இப்போ ஒரு விபத்தினால வரக்கூடிய பணங்கள், ஒருத்தருடைய சிரமத்தினால நம்ம ஈடுபடக்கூடிய தொழில்கள் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி யோகங்கள் கிடைச்சிடும். இப்போ 6ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல இந்த ரெண்டு இடத்துல கேது இருந்துட்டா எதிரி ஸ்தானங்கள் நல்லா வலுவாயிரும். அதே சமயம் மனைவி ஸ்தானத்துக்கு சிரமங்களை உற்பத்தி பண்ணுவாங்க. அப்ப ஞானத்தை பத்தி பேசக்கூடியது பூரா கேதுவா இருக்கிறதுனால திறம்பட செய்யறதுனால அவங்க எந்த கள்ளங்கப்படம் இல்லாம ஒளிவு மறைவு இல்லாம ஜெயித்து கொண்டு வா. இதே இது 12ஆம் இடத்தில் கேது, அந்த யோகத்தின் அதிபதியான கேது 12ஆம் இடத்துல வந்து அமைஞ்சிருச்சுன்னா அவர்களுக்கு நிம்மதியான தூக்கங்கள் இருக்காது. இப்ப யோகம் பண்றவங்க ஞானம் பண்றவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துலையும் லக்னத்திலையும் அந்த கேது இருக்கிறதுனால அந்த மாதிரி அவளுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துரும். அப்ப திறம், பட செய்து முடித்தல், எந்த வேலையாக இருந்தாலும் செய்து முடித்தல். அப்போ எந்த நீங்கள் நட்சத்திரத்தில் பிறந்துட்டாலும் அது தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது இந்த இடையில இந்த சித்தம் அப்படிங்கிற நாமயோகம் உள்ள பூந்து அந்த நாமயோகத்தின் அதிபதி நடக்கூடிய திசை கிட்ட வந்துருச்சுன்னா அந்த ஜாதகர் மிகப்பெரிய யோகவான். இப்போ அந்த நாமயோகத்தில் சித்தம்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AMPSKன்னு பேசியிருக்கோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகருடைய கூடவே பிறந்து வளர்ந்து இந்த ஜாதகருடைய வாழ்நாள் பூரா அந்த அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சுமந்து கொண்டே வரும். அப்போ ஏ ஆ ஆ அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பேரில் உள்ளவங்க குடும்பத்தில் இருந்துட்டா யோகத்தை தரும். அதே மாதிரி எம் மா மீ மூணு ஆரம்பிக்கக்கூடிய பேர், அப்புறம் எஸ் சா சி சு, அப்புறம் பி பா பி பூன்னு ஆரம்பிக்கக்கூடிய பேர்கள், அடுத்து கே கா கி கு. அப்போ இந்த பேர்கள் இருந்துட்டா அவங்க குடும்பத்தில் இருந்துட்டா நல்லது. அது மட்டும் இல்லை, நாளைக்கு ஒரு வேலைக்கு போறாரு அப்படின்னா வேலை செய்யக்கூடிய மேனேஜர் இந்த பேரில் அமைவாங்க, வாழ்க்கை துணை இந்த பேரில் அமைவாங்க. அப்படி எல்லாமே அதிர்ஷ்டத்தை நோக்கி நமக்கு இந்த ஜென்மத்தில் நன்மை செய்பவர்கள் பூராமே இந்த எழுத்துக்களோடு தான் தொடர்பு கொண்டு போவோம். நாளைக்கு ஒரு வேலைக்கு போகிறோம்னா இந்த எழுத்துக்களோட, இப்போ வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த நான் சித்தநாம யோகத்தில் பிறந்துட்டீங்க. அப்போ சித்தநாம யோகத்தில் பிறந்துட்டீங்கன்னா அது எந்த எழுத்துக்களில் உள்ள கம்பெனிஸ் இருக்கோ அந்த கம்பெனிஸ் நீங்கள் எழுதி போட்டிங்கன்னா சீக்கிரம் கிடைச்சிடும். படிக்கக்கூடிய படிப்பு, உங்கள் கல்வியுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்கூடிய ஸ்கூல்லையும் காலேஜில் தான் படிக்க வைக்க முடியும். அப்போ இந்த எழுத்துக்கள் ஜாதகருக்கு எப்பவுமே வாழ்க்கை துணையாக, உற்ற துணையாக வரும். அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AMPSK. நன்றி, வணக்கம். வணக்கம்ண்ணே, திரும்பி தொடருவோம்ண்ணே. அப்போ அந்த சித்தம் நாமயோகத்தில் நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா அந்த சித்தம் நாமயோகம் என்ன செய்யும் அப்படின்னா, யோகம் சித்தம் அவயோகம்னு ஒன்று இருக்கு. அப்போ சித்தத்துக்கு அவயோகி வந்து ராகுவா மாறிடுவாங்க. அப்போ சித்தத்துக்கான கோவில்கள், சித்தம் நாமயோகம் இருந்து ஒருத்தருக்கு கேது திசை வந்துட்டார்னா அவர் போய் வணங்க வேண்டிய கோயில் பார்த்தீங்கன்னா வந்து சித்தம் இருக்கு, சித்தின்னு இருக்கும். அதில் எழுத்துல நீங்கள் கவனிச்சுக்கணும், சி இத்துன்னு போட்டுருவாங்க, அவ்வளோதான். சித்தம் திருப்பாம்புரம் சேஷபுரீஸ்வரர், இந்த கோவிலுக்கு தான் சித்தம் நாமயோகத்துக்கான கோவில்கள். இதை போய் வணங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். அப்போ 10ஆம் இடத்துல கேது இல்லாமல் 10ஆம் இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுங்க, அது அவயோகத்தை தரும். அப்போ தொழில்களை செய்து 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 யோகங்கள் இல்லாமல் அவயோகத்தை தந்துடும். சரி, அந்த ராகு எதுன்னு சித்த நாமயோகம் தான். சித்த நாம யோகத்துடைய ப்ளஸ்ஸு, சித்த நாம யோகத்துடைய மைனஸ், இது ரெண்டையும் கவனிச்சிங்கன்னா தான் ஒரு ஜாதகம் இருக்கும். இப்போ 2ஆம் இடத்துல ஒருத்தருக்கு ராகு இருக்கு அப்படின்னு நேர் 8ஆம் இடத்துக்கு கேது போயிடும்.
அப்போ 2ஆம் இடத்துல கூடிய ராகு இருந்ததுன்னா அவர் பேச்சினால வந்து நன்மை கிடையாது, பேசாமல் இருத்தல் நலம். அதை எதை செய்யலாம் எதை செய்ய வேண்டாம் அப்படின்னு நிர்ணயிக்கிறது யோகமும் அவயோகமும் தான். அதனால் கொஞ்சம் ஜாதகர்களால கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு நீங்கள் அதை கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா நல்லதுண்ணே. நன்றி, வணக்கம்ண்ணே. திரும்பி சின்ன சின்ன குறிப்பு. அந்த சித்த நாமயோகத்தின் அதிபதிகள் கேதுடைய நட்சத்திரங்கள் லக்னத்துக்கு 4, 8, 12 நட்சத்திரங்களா இருக்கக்கூடாது. அப்படின்னா இப்ப சிம்ம லக்னத்துக்கு கேது லக்னம் இருக்குது. அப்ப லக்னத்திலே மகம் இருக்குது. அப்ப 1, 5, 9 நல்லா இருக்குது. இப்ப கடக லக்னம் வச்சுங்க, அது 2, 6, 10 மாறிடும். மிதுன லக்னத்துக்கு 3, 7, 11 அந்த கேது நட்சத்திரம் மாறிடும். இப்போ ரிஷப லக்னமாக இருந்து அவர்கள் சித்த நாம யோகத்தில் பிறந்து அப்ப 4க்கு ஆதிபத்தியம் பெற்ற கேது நட்சத்திரம் 4, 8, 12 இருந்தாலும் அவர்கள் அவர்களுக்கு நன்மை செய்ய போறது குறைவு தானே. அப்ப கேதுவுடைய அதிகாரங்கள், கேதுவுடைய கோயில்கள், விநாயகரை வழிபடுவது, இப்ப கேதுவுடைய அம்சங்கள், இது எல்லாம் நல்லா. ஆனால் விளையாட்டுல நல்லா இருக்கும், ஸ்போர்ட்ல நல்லா இருக்கும். கேதுவுடைய வேகங்கள், போட்டி, பரிசு எல்லாத்துலேயும் மேன்மை அடைய வச்சிரும் சித்த நாமயோகத்தில் பிறந்தவங்க. பல இடங்களுக்கு வெளியே போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, அதாவது வைத்தியம் தொடர்பான வேலைகள் அத்தனையும் செய்து கொள்வது, இது எல்லாமே யோகத்தை தரும்ண்ணே. நன்றிண்ணே, வணக்கம்.